இப்போ புதினா சாதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். புதினா சாதத்துக்கு நான் எடுத்துருக்கேன் மல்லி, புதினா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கர் சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இலை. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க புதினாவை. அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம பச்சை வாசனை போகிற வரை வதக்கி எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேங்க. நம்ம வேலைக்கு போகிறவங்க நல்லா லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சாப்பாட்டு அரிசி எடுத்து தான் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி எடுத்த அளவுலேயே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி நான் சூடாக்கி வச்சுருந்தேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி ஊற்றினாலும் டக்குன்னு நமக்கு கொதி வந்துடும். நல்லா கொதி வருது. இப்போ நம்ம அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸுக்கு தான் நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்த கிளாஸுக்கே நான் சாப்பாட்டு அரிசி தான் நான் எடுத்திருக்கேங்க அன்றைக்கி. ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொதி வரட்டும், கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்குருவோம். ரைஸ் நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டயத்தில் நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு காணா சேர்த்துட்டு நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிடுவோம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. ஒரு கல் தூக்கலாக இருந்தால் போதும், நமக்கு சாதம் கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. குழையாமல் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டு ரைஸில் தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.